Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சூப்பரான அப்டேட்டோட தான் வந்திருக்கேன். ஸோ லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா பீட்ஸ் எல்லாமே வாங்கியிருப்போம். ஸோ அது எல்லாமே வந்து நம்ம அரேஞ்ச் பண்ண ஆர்கனைசேஷன் பண்ணதை பார்த்தீங்க. ஸோ ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு பெஸ்ட்டான பிஸ்னஸ்னால் இதுதான். குட்டி பிள்ளைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் வந்து இன்ஸ்டாகிராமுக்குள்ள ஓப்பன் பண்ணிங்கன்னா அந்த பீட் பிரேஸ்லெட்ஸை தான் வந்து மேக் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அந்த பிரேஸ்லெட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா earring, hoop earring, chain, long chain, name bracelets, initial பிரேஸ்லெட்ஸ்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான விஷயங்கள் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இது வந்து எப்படி மேக் பண்ணுறது அப்படின்றத நம்ம ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ அதோட பிரேஸ்லெட் பீட்ஸோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்ட்ரிங்கில் பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு கொத்தில் பார்த்தீங்க அப்படின்னா 90 பீட்ஸ் இருக்கும். ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 40 ரூபாயிலேருந்து 50 ரூபா வரைக்கும் ஒவ்வொரு கடைக்கு தப்பில் சேஞ்சஸ் ஆகுங்க. ஸோ ஸ்டார்டிங் வந்து 40 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதில் கிளாஸ் பீட்ஸ் இருக்குது, மேட் ஃபினிஷ்டு இருக்குது, ப்ளஸ் வந்து ஷைனிங், அதாவது டிரான்ஸ்பரண்ட்டும் இருக்குது. ஸோ நமக்கு எது வேணுமோ அதுக்கேற்றப்ப நம்ம கலர்ஸ் எடுத்துக்கலாம். இது மட்டும் இல்லை, நிறைய டபுள் கலர்ஸ் மிங்கிள் ஆகியுமே இருக்குது. ஒரே பீடில் டபுள் கலர் மிங்கிள் ஆகிருக்கு. ஸோ நான் வந்து இதை எலாஸ்டிக் கிறிஸ்டல் பார்த்தீங்க அப்படின்னா கிறிஸ்டல் டெக்ஸ் 0.7 யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதோட ப்ரைஸுமே 15 to 20 வரைக்குமே நமக்கு அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் கிடைக்கிது. ஸோ பல்காக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது 15 ருபீஸ், இல்லை சிங்கிளாக பர்ச்சேஸ் பண்ணும்போது 20 ருபீஸ் ஆகுது. ஒரு எலாஸ்டிக்கோட அந்த ஒரு ரவுண்டில் கிட்டத்தட்ட ஒரு மினிமம் ஒரு 7 to 10 வரைக்கும் நம்ம மேக் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து இந்த கஸ்டமருக்கு வந்து நான் கிட்டத்தட்ட எவ்வளோ போட்டிருக்கேன் அப்படின்னா 22 பீட்ஸ் வந்து போட்டிருக்கேன். ஸோ 22 பீட்ஸ்ன்றது நார்மல், அதாவது நார்மல் மீன்ஸ் 2.4, அதாவது 2/4 2 6ன்ற ஹேண்ட் சைஸ் இருக்கிறவங்களுக்கு அது யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ 24 பீட்ஸ் போடும்போது 2 8க்கு யூஸ் பண்ணிக்கலாம். 28 30 அப்படின்னு போட்டிங்க அப்படின்னா ஹேண்ட் வந்து நல்லா ஷவுட்டாக இருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு வந்து யூஸ் பண்ணுறது. ஸோ எப்படி வந்து எலாஸ்டிக், எல்லாருமே எலாஸ்டிக் வந்து நாட் போடும்போது அவுந்து உளுந்துரும். ஸோ எந்த அளவுக்கு அது ஸ்ட்ரிங்காக அது வந்து எவ்வளோ தூரத்துக்கு வந்து ஸ்டிஃபாக இருக்குன்றதுக்கு எப்படி நாட் போடணும்னு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு தடவை 3 டைம்ஸ் ரொட்டேட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்ட்ரிங் ஒரு லைனை மட்டும் எடுத்து அதை நல்லா இழுத்து இழுத்து எவ்வளோக்கு எவ்வளோக்கு வந்து எலாஸ்டிக் வந்து நம்ம இழுக்க முடியுமோ அந்த அளவுக்கு இழுத்து போட்டுக்கோங்க. ஸோ மறுபடியும் அகைன் வீடியோவில் பாருங்கள் நான் எந்த மாதிரி நாட் போடுறேன் அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் நம்ம டபுள் சைடு வந்து நாட் போடும்போது நமக்கு என்ன ஆகும், நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கும். ஸோ லூப்பாக வந்து லூஸ் ஆகி வெளியில் வராது. ஸோ இப்போ ரெண்டு எண்ட் அந்த எண்ட் சைடை எல்லாத்தையுமே நான் ஓரளவுக்கு கட் பண்ணி விட்டுட்டு அந்த எக்ஸ்ட்ரா இருக்க எலாஸ்டிக்கையுமே பீடுக்குள்ளே நான் அழகாக மூவ் பண்ணி விட்டாச்சுங்க. ஸோ இப்போ அழகான பிரேஸ்லெட்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் நமக்கு வேணும்னா ஆல்ட்ரேட் பண்ணி என்னென்னலாம் இதில் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணணுமோ ஆட் பண்ணிக்கலாம். செயின்ஸ் போட்டுக்கலாம், சாம்ஸ் போட்டுக்கலாம், இல்லை வந்து நடுவில் வந்து எக்ஸ்ட்ரா உங்களுக்கு என்ன வேணும் 2-3 சாம்ஸ் போடணும்னாலும் போட்டுக்கலாம். ஸோ இந்த கஸ்டமர் என்ன கேட்டிருந்தாங்கன்னா ஒரு எண்டில் வந்து டால்ஃபினும் ஒரு எண்டில் வந்து ஸ்டார் சாமும் கேட்டிருந்தாங்க. சாம்ஸ் பார்த்திங்க அப்படின்னா எக்கச்சக்கமான டிசைன்ஸில் வந்து இருக்குது. ஸோ சாமோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா 15லேருந்து 20 ருபீஸ் வரைக்கும் இருக்குது. ஸோ சிங்கிள் பீஸாக பர்ச்சேஸ் பண்ணுறேன், ஒரு 20 பீஸ் வாங்க போனாலுமே ஒரு பீஸ் 20 ரூபா தான் கொடுக்குறாங்க. ஸோ பல்காக ஹோல்சேலர்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணும்போது 13 ருபீஸ்லேருந்து நமக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஸோ எனக்கு இதெல்லாம் வேணாம், நமக்கு ஆக்சிடைஸில் சில்வர் பேஸில் எனக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா 3 ருபீஸ்லேருந்துமே நமக்கு பல்காக இருக்குது. நம்ம அதை போய் கொஞ்சம் அலைஞ்சு தேடி கண்டுபிடிச்சி வாங்குறாப்புல இருக்கும். நான் இதோட திங்ஸஸ் எல்லாமே மதுரையில் தாங்க பர்ச்சேஸ் பண்ணேன். ஸோ மதுரை ஈஸ்வர் ஷாப்லையும் சூர்யா லேஸ் ஹவுஸ்லேயும் ரெயின்போ லேஸ் ஹவுஸில் தான் நான் 3 ஷாப்பில் தான் பர்ச்சேஸ் பண்ணேன். ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கடைக்கு ஏற்றாப்புல பர்ச்சேஸ் பண்ணோம். ஸோ இந்த ரவுண்ட் அழகாக ரிங்கு வாங்கி நம்ம அதோட சாமை வந்து டாலரில் வந்து மாட்டி விட்டுட்டோம்னா வேலை முடிஞ்சிச்சு. ஸோ இதுக்கு மேட்சிங்காகவே வந்து நம்ம இயரிங் பண்ணலாம், ப்ளஸ் நெக்லஸ் செயின் பண்ணலாம், ஸோ டாலர்ஸ் பண்ணலாம். அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா என்னென்ன உங்களால் க்ரியேட்டிவிட்டிவாக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு க்ரியேட்டிவிட்டிவாக பண்ணலாம். ஸோ இது வந்து இப்போ கரண்ட்டாக ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு பெஸ்ட்டான பிஸ்னஸ். 500 ருபி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா மினிமம் ஒரு 200 300ஆவது நீங்கள் வந்து ப்ராஃபிட் வச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா ஆரம்பத்தில் நம்ம ஒரு புதுசாக ஒரு விஷயம் பண்ணும்போது அதிகமான லாபம் வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து சேல் ஆகிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி கஸ்டமர்ஸும் அதிகமாக கிடைக்க மாட்டாங்க. ஓரளவுக்கு அஃபோர்டபுள் ப்ரைஸ், அதாவது நமக்கும் கஷ்டம் இல்லாமல் அவங்களுக்கும் கஷ்டம் இல்லாமல் ஓரளவுக்கு ப்ரைஸ் வச்சு நார்மலாக ப்ரைஸ் வச்சு சேல்ஸ் பண்ணும்போது கஸ்டமர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆவாங்க. ப்ளஸ் நம்மளோட பிஸ்னஸும் வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு க்ரோ ஆகிட்டே போயிட்டே இருக்குங்க. ஸோ ஃபுல்லாகவே வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டேன். முடிச்சதுக்கப்புறம் அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா எலாஸ்டிக்கோட அந்த ரவுண்டில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு எண்டில் அழகாக கட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது வந்து நம்ம அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா அந்த எலாஸ்டிக் அழகாக உருவி விழுந்துடும். ஸோ நம்மளும் அது வெறும் நூல் தானேன்னு சொல்லி தூக்கி போட்டுருவோம். ஸோ அந்த அழகாக அந்த இதில் மாட்டி வைக்கிறாப்புல ஒரு எண்டு இருக்குது பார்த்திங்களா, அதில் மாட்டி வச்சுருங்க. ஸோ இது வந்து கஸ்டமர் கேட்ட அவங்களோட பீட் ப்ரேஸ்லெட் ரெடி ஆகிடுச்சு. ஸோ ஃபைனலாக என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா 2 எண்டில் இருக்கிறது எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் 5 பீடுக்கு நடுவில் இந்த பக்கம் டால்ஃபினும் அந்த பக்கம் ஸ்டாரும் போட்டு அழகாக ரெடி பண்ணியாச்சு. இப்போ பேக் பண்ணி இது லோக்கல் கஸ்டமர்னால நான் பேக் பண்ணி கையிலேயே கொண்டு போய் கொடுத்துட்டேங்க. ஸோ கிட்டத்தட்ட 30 பீட்ஸ் அவங்களோட ஹேண்டுக்கு ஏற்றாப்புல 30 பீட்ஸ் வந்து போட்டு ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ பேக் பண்ணும்போது எக்ஸ்ட்ரா அந்த ரவுண்ட் ரிங்கையும் சேர்த்து ஆட் பண்ணி கொடுத்துருக்கேன். அவங்களுக்கு வேணும்னா லென்த்துக்கு ஏற்றாப்புல அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பார்த்து எல்லாருக்குமே thanks for வாட்சிங்.